அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
அட என்னடா எந்தன் காலை
தாத்தா நோந்து உட்கார அப்படியா?
கொஞ்சம் நவுந்து உட்காந்தனா
இப்ப அப்படித்தான் இருக்கும். எல்லாம் முடிஞ்சா சரியா போடும். வாடி
நீ நாசமாக போவாய்.
கொடுக்கும்போது சொல்லு, கொடுக்கும்போது சொல்லு, நான் விட்டுறேன். கிலோ 60 65 ரூபா வரும். 60 65.
விடாத விடாத.
வாயில சொல்லக்கூடாது.
அதே நீச்ச குணம் கொண்ட கீச்சகனே, சிறிய அணுவே, நெற்பதரே, அலையும் பேயே, அற்ப நாயே, மூடனே, கேடனே, மதிகட்டவனே, என்னிடத்தில் வந்து காமத்தனமான வார்த்தைகள் ஆடாதே. இன்னும் சிறிது காலம் இந்த பூமியில் நீ வாழ வேண்டும் என்றால் சென்று விடு.
இந்த இப்ப நீ பேசுன பத்தியா, இது மொத்தமாடா என்ன வந்து மாமா I love you சொல்ற மாதிரியே தானே இருக்குது பூரா. மாமா I love you மாமா, என்னையா துரத்துற, நானே வரேன் மாமா கேக்குற மாதிரியே இருக்குதுடா.
ஐயோ மகாராஜா, இன்னும் பேசினா உன்னை செருப்பால தான் இருக்கும்.
போடாடா போமா.
சிறப்பா சிறப்பா.
அது நானா என்றாலும் ஏய், அது காதல் கண்ணிலே உன்னை வாடிங்க, ஓடாத, ஏன் ஓடுற? ஏய், நான் அழைத்தாலே சரி. ஏ பையா டேய், இந்த வீரசாமன்னூர் மண்ணுல ஜேசிபி விட்டு 50 கஜம் என்ன பொச்சா விட சரி, ஒரே ஒரு வாட்டி அவளை என் ஆசைக்கு இணங்க I love you மாமா அப்படின்னு என்னை சேர்ந்து அனைத்து சும்மா
மாமா மாமா I love you.
யார் I love you?
என்னடா
கண்டே, நான் அழைத்தாலும் சரி ஒழிந்தாலும் சரி, வா என் ஆசைக்கு இணங்கி என்னை சேர் இன்ப சுகத்தை கொடு.
அட பாவி!
இருடா.
என்னை முத்தம்
ஏய் ஏய் இரு. பாவின்னு சொல்லாத.
என்ன
பாவின்னு சொல்லலாமா?
பாயின்னு சொல்லக்கூடாது, உன்னை வாரிசுன்னு தான் சொல்லணும்.
மாமான்னு சொல்ல சொல்றேன். ஓடா உங்க வெட்டி விடுவேன். மாமான்னு சொல்லு, பாவின்னு சொல்லக்கூடாது.
மாமா
அடான்னு பேசாத. மாமா I love you மாமா உம்மா அப்படின்னு சொல்லு.
அடா கம்முனு. மாமா I love you மாமா. உம்மா
ஹரி கோவிந்தா, என்னை முத்தம் தருவாய்.
என்னை முத்தம் தருவாய்.
அட பாவி,
எத்தனை வாட்டி சொல்றேன்?
வீணாக நீ அழிந்து போகாதடா.
இரு, எத்தனை வாட்டி சொல்றேன்? பாவின்னு சொல்லாத. ஒரே ஒரு வாட்டி ஆசையா மாமா I love you மாமா, நம்ம இன்ப சுகத்தை சேரலாம், தீர்த்துட்டு போவோம். ஆண்டவன் கொடுத்தது என்ன தேஞ்சு புத்தா கொஞ்சம் புத்தா வாடியா?
என்னை முத்தம் தாரு என்று என் முன் நின்று பேச வேண்டாம். வீணாக என் பாவத்தில் நீ விழ வேண்டாம்.
என்னடா ஏய் அடி வெட்டி மாலை ஆடி பணிந்து முத்தம் தருவார்.
என் பாவத்தில் விழாதடா.
ஏய், என்ன அவனை அவன் வரேன்னா கூட பரவாயில்ல, என்ன குத்து பூ வாங்கிட்டு வா, நீங்க கொடுப்போம் வர மாட்டேன்னு சொல்றான். அவன்கிட்ட கூட சாஜி குத்து போற ஓலி
அடே துன்மார்க்கா, துஷ்ட பிரஸ்து, ஏண்டா என் மேல் உனக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா?
என்னை வெற்றி ஏண்டான்னு சொல்லாத.
உனக்கு நான் தாயாக வேண்டும்.
கேட்டோம். தாயா இருந்தான்னா, தங்கச்சா இருந்தான்னா, அக்காவா இருந்தான்னா, அண்ணியா இருந்தான்னா, அன்னிக்கே மொத்தமும். அதாவது முந்தி முந்தி வந்து நல்ல நேரத்துல எப்படி அப்படியே மூடுல இருக்கிற இப்ப போய் தாயின்னா உன்னை விட்டுருவனா?
ராத்திரி லீவ் விட்டாங்கள தூ இல்ல.
ஏன் உங்க அம்மா கிட்ட போனேன் கைலாசூருக்கு. ஏய் தாய் நான் சொல்றேன், அடி தாயாதி பிள்ளையா
அவன் தான் பைத்தியக்காரன் என்ன சத்தியமா இல்ல இல்ல, நீ பண்ற கொடுமைக்கு நாங்க மிருதம் காய்ச்சிக்கணும் பாத்தியா? எங்களை சொல்லணும்.
எப்படியா ஒண்ணு பாவி என்ன அடான்னு சாவுன்னு சொல்லி ஆசையை தீர்த்து விட்டா போடா.
யோ, என்ன பண்ணுவான்? டேய் யாராவா என்ன குடத்துனாரு தண்ணி
ஏம்மா வாங்க, செம்மண் காய்ச்சாந்துக்கிறேன்.
அது என்ன செம்மண்ணு? அது
இது மழை வேப்பல.
எதுக்கு அது?
ரொம்ப நாளா எங்க கணிட்டு ஒண்ணு கெட்டி ஒண்ணு சென நிக்கல.
சரி.
அது என்ன பண்ண, டாக்டர் கொண்டு போய் விட்டேன்.
ஆ ஆ ஆ
விட்டதா வந்து மலை வேப்பிலை காய்ச்சி ஊத்துனாங்க.
டாக்டர் சொன்னாங்க. ஆ ஆ ஆ
ஒண்ணு செம்மண்ணு, ரெண்டாவது மலை வேப்பிலை, இன்னொன்னு வந்து தக்காளி பையன் காய்ச்சி எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
சரி சரி, மாட்டி ஊத்துனியா?
இந்த ஊத்துனா சென நின்று போச்சு.
நின்று போச்சு.
அடா டேய் டேய் போங்கடா, டேய் புண்ணாங்களை போய் உங்க பாப்பாளுக்கு ஊத்துங்கடா போங்கடா.
இந்தான்
கண்ணே I love you D செல்லம்.
ஏன் மாமா? ஐயோயோ மாமா,
கண்ணே துள்ளி மானனும் துள்ளி விளையாடும் கிள்ளை மொழியுடைய என் வண்ண கிளியே, என் தெகுட்டாத தேன் சுவையே, பொந்தாமரை போன்ற முகமே, ஐயோ கிளி போல இருப்பாரு.
ஐயோயோ விட மாட்டான் பழகுது, விட மாட்டான் பழகுது. ஐயோ என் முகத்தியா பாரு.
ஐயோ I love you சொல்ல.
ஐயோ ஐயோ பகல்ல பார்த்தா பேல எழுந்திருக்க போறானே முகத்தை பார்த்தாடா பாவி.
வேலை
அதுக்கு மேல என்னை வெட்டி கூட போட்டு போண்டா போட, எங்க அக்கா வனத்துல போடா.
வேலை மஞ்சா பூசணும்.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
என்னடா பேய் ஆகி போச்சு.
அறிவுக்கு தான் உனக்குலாம் இல்ல புத்திக்கு தான் கேக்குறேன்.
ஏடா
இல்ல வயிற்றுக்கு நீ என்ன தான் சாப்பிட்ற?
டீ துண்டுறாருடா, டீ துண்டுறாரு.
பீ தான் துண்டு போய் காலம் கழிச்சுங்கிறா. இல்ல அது இல்லடா, நான் சொல்றது கேளு.
அதனால தான் இந்த அளவுக்கு ஆயிட்டுக்கிறாரு. இல்ல என்ன
உணவோட ஆடுங்க ஆடுங்க என்ன பண்ண பீ துண்டு தான் ஆடிங்கிற.
நானே பீ தூண்டுறேன்னா இல்ல ஒரு மஞ்சா பூசுற மூஞ்சிக்கும் ஒரு மீச முளைச்சிக்கிற மூஞ்சிக்கும் உனக்குலாம் உங்களுக்கு வித்தியாசமே தெரியாதா?
உன்னை பாக்குறதுக்கு யார பாரு கொஞ்சம் நெக்குன்னா
நடந்ததெல்லாம் வந்து காடாக போச்சு.
என்ன இதெல்லாம் புடவை என் கொண்டாடி இது காய போட்டிருந்தா காத்துல அச்சு போயிடுச்சு, போய் எடுத்துன்னு வர போனேன் நானு.
அந்த அளவுக்கு மோகம்டா.
பட்டா பாடெல்லாம் பாடுறது மானா போச்சாடா படுபாவி.
பாடி. ஆனா நீ ஆம்பளையே இந்த அளவுக்கு நீ பண்றனா உங்ககிட்ட ஒரு பொம்பளைக்கு அம்மான் தான் பழகுது.
உடவுனா பண்ணா டேய்.
அஜித்தா நல்லா
ஓ இன்னொரு வேற விஷயம் தெரியுமா?
படி வேறா டேய், என்ன படி வேறா படி.
என்னவா?
அவன் முன்னாடி டைவர்ஸ் வாங்கி போனது காரணமே தான்.
இதான்.
ஹரி கோவிந்தா.
பெற்ற தாயாச்சே பித்தானே பித்தானே பித்தானே. அடே சண்டாளா, அடே துரோகியே,
ஊர்ல பெரிய மச்சான் சண்டை போட்டா கூட யாருன்னா கம்முனுக்குறாங்க சொன்னாக்கா. இனியும் அதுவும் இல்லாத நம்ம ஏற பாற ஒரு இந்த உயிர் நண்பனா வேற ஆயிவிட்டோம். எனக்காக நீ என்ன செய்யறோ செய்ய மாட்டே தெரியாது. ஒரே ஒரு வாட்டி அவகிட்ட பேசிய I love you மாமா, முருக மாமா அப்படின்னு கொஞ்சம் நீ சொன்னா கேப்ப. ஏன் டேய் நீ போட, டேய் நீ போடங்க, டேய் மத்தியானம் போய் சேரா ஏன்னு கேளு. நீ சொன்னா கேப்பான், நீ சொன்னா கேப்பா.
நான் சொன்னா கேப்பா. நான் சொன்னா கேட்பாங்க அந்த அம்மா. நீ போடுவ எங்க போய்?
எங்க இல்லத்த கேளு, முனிகண்ணன் சொன்னா கேப்பாங்க, அதனால நீ சொன்னா கேப்பா. சொல்லு, ஒண்ணும் தேவையில்ல, அதிக நேரம் தேவையில்ல, ஒரு 10 நிமிஷம் I love you மாமா என்ன இணைஞ்சு கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம்.
சொல்லுவேன் சொல்லுவேன். சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
என்னவோ தெரியல, காசு கொடுக்குறவங்க கதை என்னவோ ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன் என்ன ஏன் கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயா?
நீ போற ராஜா, அதனால உங்கள்கிட்ட குத்து என்ன பண்ணுங்க.
யாதாங்க
வந்து கொளுத்தணும். அதான் வந்து கொளுத்தணும் அப்படியே.
ஏய்
கம்முனிருமா.
அடே கேடு கெட்ட ஜென்மமே,
வாடிங்க சும்மா சொல்லி கிடப்பா. ஏ யாரு அவ காட்டாத எங்கடி போடுவா விடுவேன் நானா?
என்னை வாடி என்றும் போடி என்றும் என்னிடத்தில் காமத்தனமான வார்த்தைகள் ஆட வேண்டாம்.
அது ஓடி கமனாரா கீச்சு தானே எந்த
நான் சொல்றது கேளு.
அருகாமையில் இராதே, எரிந்து சாம்பலாகி விடுவாய்.
நம்ம தேவையில்லாத அடிபோன
பொம்பளைங்க ஆட்டம் போடுறதெல்லாம் வாய் தரத்தாங்க. ஐயா இந்த பாரு, இந்த பாரு.
லூசோட பேசுறாங்க.
அந்த அடே பாதகா, விந்தையாக
போனா
வெற்றி பலி செய்வாரோடா. என்னிடத்திலே இப்படி காமத்தனமான வார்த்தைகள் ஆடிக்கொண்டிருக்கும் போது ஆகாயத்திலே என்னுடைய கந்தர்வ புருஷர்கள் 5 பேர் இதை அறிந்தால் மேலே இருந்து வந்து உன்னை வெட்டி பலியிட்டு உன்னை சம்ஹரித்து விடுவார்கள்.
இந்த உன் புருஷன் 5 பேர் இல்ல, 50,000 பேர் வந்தாலும் சரி, இந்த வீரசம்மல்லூர்ல உன்னை 1 2 பார்த்து என் ஆசையை தீக்காத விட மாட்டேன். எத்தனை பேர் எதிர்த்தாலும் சரி, கட்டி அணி.
காவலா, இன்னும் சிறிது நேரம் இவனிடத்தில் இருந்தாலும் நமக்கு பேர் ஆபத்தாகிவிடும்.
ஆமா,
நம் அடிமை கொண்டோமே அந்த அம்மாவிடத்துல சென்று இந்த சங்கதியை தெரிவிப்போம்.
அப்படி ஆகட்டுமா?
சென்று விடலாம். அந்த அம்மா
தோக்குறாங்க, அவர் தேடிங்கிறாரா?
இந்த பக்கம் எங்கேயோ போய் வர, ஊருக்கு வர. என்னடா அம்மா கூப்பிடுறீங்க?
ஏய், இப்பதான் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கண்ணா சரலான்னு படுத்தேன். அதுக்குள்ள லப்போ லப்பான்னு கத்துறிய, எது கத்துற?
தூக்கம் வந்து சரிப்பா.
என்னன்னா ஐயோ கை காலெல்லாம் விட்டு போகுது.
அதான் போன தூக்கமா இருக்கும் போ. அதான் படுமா.
கொஞ்ச நேரம் பஞ்சன்ல படுக்கிறேன், ஃபேனை போடு. என்ன என்ன எது லப்போ லப்பான்னு கத்துற வெள்ளம் வச்சுக்காத.
கத்தன் படு.
நான் என்ன செய்வேன் அம்மா?
ஏமா ஏமா சுதர்சனா,
ஐயோ ஏண்டா வாடி எடுக்கா, எங்க புடிச்சு பஞ்சன்ல தானே படுத்துருந்தான்.
ஆமா,
எங்க படுத்திருந்த நீ?
பஞ்சன்ல படுத்துன்னு
நான் மேல பார்த்தேன், பக்கத்துல தான்.
ஏண்டா விசிறிக்குன்னு தான் இருக்கு சொன்னேன்.
ஆமாமா.
விசிறாத நீ பாட்ட என் மேல படுத்துங்கிற.
ஏ ஒண்ணும் இல்லம்மா,
இப்ப நானா அசந்து தூங்குறேன்னா
எனக்கு உங்க தூக்கம் வந்துச்சு.
ஏன் தெரியுமாமா?
உறக்கம் வந்துச்சு.
என்னன்னு கேட்டேம்மா?
ஏன் தெரியுமா? அவன் வந்து அவன் மேல தூங்கினான், டோர் சாத்தான படுத்துட்டு இருக்கிறேன்.
இருமா. ஏம்மா ஏது செய்குவேன் அம்மா?
என்ன செய்தேன் அம்மா? யாரோ ஒரு பெண்ணு வந்து அழுதுட்டு வர மாரி காதல கேட்டேன்.
அது ஒண்ணும் இல்ல, ஒரு ஆம்பளைக்கு ரெண்டு பொண்டாட்டியா இருக்கான்.
அது என்ன
பெரிய பொம்பளை மேல கஷ்டம், சின்ன பொம்பளை மேல இஷ்டம்.
இஷ்டம் ஊர்ல இருக்குது.
அவன் என்ன பண்ணிருப்பான்? ஆமா, அவன் பெரிய பொம்பளை பெரிய பொண்டாட்டிய தூக்கி போட்டு நக்கி இருப்பான், நறுக்கி இருப்பான்.
நறுக்கிருப்பான்.
அது என்ன பண்ணு, தெருவையா ஓல ஓல ஆயுதுன்னு போகுது.
ஐயோ ஓவோன்னு அழுதும் போகுது.
ஆயுதுன்னு போகுது. வேற ஒண்ணு இல்லை, வாமா நம்ம போய் பாத்துக்கலாம்.
சரியா ஊர்ல தானே இந்த கதை.
ஆமாமா, நமக்கு என்ன பாத்துக்கலாம், நீ ஆமா பாத்துக்கலாம்.
எனக்கு என்ன என்னடா
நீ பாத்துக்க, நீ
சுகந்த மலர் எடுத்து தாயே என் சுதர்சனா
ஐயோ ஏம்மா ஒண்ணு இல்லம்மா, உன்னா கூட படுத்து பாரு.
ஏன்டா என் தாலி அறக்கிற?
ஒண்ணு இல்லம்மா, ரெண்டு பேரும் தூங்கி மேல இருந்து கீழே இருந்துட்டு ஒண்ணு இல்ல.
ஐயோ ஐயோ
பரவாயில்லம்மா. ஏம்மா ஒண்ணு இல்லம்மா, வேற தாந்து விட்டு கிடக்குறாம்மா.
ஏன்டா ஏன்
அகலமா.
ஏன்டா
ஆமா, நல்லா இருக்கியாமா?
ஓ ஆமா, நான் யாரோ பாட்டின்னு வந்தாங்க, என்ன தெரியுதா?
நல்லா தானே தூங்கினா, என்ன லபோ லபோன்னு அடிக்கிற? என்னன்னு தெரியலையே. ஏன்டா பூலாம் ஏன்டா பிச்சு கிடக்குனா?
உன் பூக்கு பூச்சியா?
எனக்கு வானா பூவு.
ஏம்மா நான் வைக்கிறேம்மா.
ஏமா, அந்த ஓசை காட்டியா உங்கள் தம்பி கீச்சகன் உன்னுடைய வார்த்தையை கேட்டு.
ஏம்மா அந்த அம்மா நந்தவனம் போச்சு இல்ல,
ஆமா, நம்ம கிட்ட வேலை செய்யற பொண்ணு நந்தவனம் அனுப்பணும்.
உன் தம்பி அந்த வக்காலோ அங்க போன
நான் தான்டா அவங்க அக்கா பாடி எடுக்கும்.
இல்லம்மா, அந்த ஆளு நந்தவனம் போயிருப்பாரு.
ஐயோ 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 ஐயோ.
ஏம்மா அந்த ஒரு பிக்கு ஒண்ணு இல்ல, அப்படியே விடு.
ஆ சரி.
சரி, அந்த ஆளு போனாரு இல்ல, அங்க போனோன்னு இந்த அம்மாவை பார்த்திருப்பாரு.
ஆமா
உன் நந்தவனம் இல்லையா?
ஆமா.
ஏ யாரு வா, ஏய் எங்க அக்கான்னு வந்து உனக்கு நாடி வாழா அப்படின்னு அட்டி இருப்பாரு அப்படின்னு பயந்து.
இன்னாடி ஊரு புஸ்தக என் தம்பி கேப்பான். இன்னாடி ஊரு ஏதிரி ஊருன்னு கேட்டுருவான். ஏன்னா எங்க அக்கா நந்தவனம் வந்து இன்னாடி புதுசாகிற பொண்ண
ஒண்ணு இல்லம்மா, ஆனா கன்ற ஒண்ணு இல்ல, அது கேட்ட உடனே பயந்து போயிருக்கா. வாண்ண போய் வாண்ண போய் பாத்துக்கலாம்.
அதான் இதுக்கும்.
தாயாடா என்று உரைத்தேன்.
அடைக்கலம் புகுந்தது அறிவையே உனக்கு நியாயம்.
உந்தன் தம்பி கீச்சகன் வந்தான் நந்தவனத்தில். உந்தன் தம்பி கீச்சகன் வந்தான் நந்தவனத்தில்.
சரி,
துரத்திய ஓடி வந்தால் உன்னிடத்தில் வந்தேன். உந்தன் மொழியை கேட்டு நான் நந்தவனத்திற்கு சென்ற போது
எழுதி வாங்க கூட அந்த லேண்ட்லைன் நம்பர் வாங்கினோம். பைத்தியார் மாதிரி பேசாத.
அங்க சென்று யாரை பார்த்து
அந்த நந்தவனத்தில் நான் மலர்களை பறித்து பூச்செடியில் மாலையாக தொடுத்துக் கொண்டிருக்கும் போது
அது இருக்குது தப்பா இருக்கு பாருங்க நம்பர். ஜெயந்தி என்கிட்ட விட்டு சாமி ஜெயந்திலாம் எடுக்க மாட்டான்.
உன் தம்பியாம் கீச்சகன் என்னிடத்தில் வந்து என்னை வாடி என்றான்,
இடம் பிடிச்சி வைப்பாங்க தாத்தா
என்னை பாடி என்றான், என்னிடத்தில் காமத்தனமான வார்த்தைகள் ஆடுகின்றான் அம்மா. அவனிடத்தில் இருந்து என்னை துரத்தி ஓடி வந்தபோது உன்னிடத்தில் அடைக்கலமாக வந்து
என்ன என்னடா எங்க போதுடா மரம் பண்ணல குழந்தை பாருமா.
அவனிடத்தில் இருந்து நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் அம்மா.
நீ வருந்த வேண்டாம் அம்மா,
தள்ளு தள்ளு எங்க பண்ணுறாங்க?
இதற்காக நீ வருந்த வேண்டாம் அம்மா. அருந்ததிய உந்தன் கருப்பை இந்த அவனியில் ஒழித்து எரியும் நெருப்பிலே இறந்து இந்த பாலச்சந்திரனை கண்ட நாய் குறைத்து அதை மைமை முறை அது உண்டு ஆடி வருந்த வேண்டாம் அம்மா.
தம்பி கீச்சகனிடத்திலிருந்து என்னை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் அம்மா.
கருணை உள்ளம் படைத்தவர்கள் நாங்கள். அதனால என் தம்பி இப்ப துர்ப்ப செயலில் இப்ப துஷ்டிக்கிறானா, என் தம்பியை நான் பாத்துக்கிறேன் அம்மா. உன் கற்புக்கு எந்தவித பங்கமும் விளைவிக்காமல் நான் பாத்துக்கிறேன். யாதொன்று காஞ்சி வேண்டாம். கவலை நீ ஒரு புறமாக இருமா.
என்னம்மா எனக்கு வேலை கொடுக்குறியா?
ஏண்டா பெண்ணுக்கு பெண் ஆதரவு.
சரி,
அப்படி இருக்கும் பொழுது நம்ம அடைக்கலமா வந்த பெண்ணு யாரு காப்பாத்தணும்?
ஆமா, நம்ம தான் காப்பாத்தணும்.
அதனால பலத்த காவல் இருங்க வாசப்பில்ல.
சரி, நான் தானே.
என் தம்பி வந்தான்னா உள்ள விடாத, அவன் நாட்டுக்கு அப்படியே அனுப்பு.
சரி, ஆகட்டுமா.